Hi buddies, இன்றைய காணொலியில தமிழ்நாட்டினுடைய கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த பண்ருட்டியிலிருந்து தஞ்சாவூருக்கும் கும்பகோணத்துக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியில கரும்பு காட்டுக்கு வேலைக்கு சென்ற ஒரு குடும்பத்திற்கு நள்ளிரவு நேரத்தில் ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் மற்றும் திகிலும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய பண்ருட்டியிலிருந்து தஞ்சாவூருக்கும் கும்பகோணத்துக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் கிட்டத்தட்ட 1998ஆம் காலகட்டத்தில் ஒரு குடும்பத்திற்கு கரும்பு காட்டில் ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வு தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது தாசன் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இவருக்கும் இவருடைய குடும்பத்துக்கும் நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1998ஆம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய தாசன் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு 5 வயசு இருந்திருக்குங்க. இவரோட குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா அப்பா அம்மா வீட்டுக்கு ஒரே ஒரு செல்ல பையனா இந்த தாசன் மட்டும் தாங்க இருந்திருக்காரு. இவரோட குடும்பத்தோட தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் மற்றும் கரும்பு காட்டுல வந்து கரும்பு வெட்டக்கூடிய ஒரு தொழில் தாங்க அவங்க குடும்பத்துல பாரம்பரியமா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதே சமயத்துல இந்த கரும்பு வெட்டக்கூடிய வேலையை உள்ளூர்ல பார்க்க மாட்டாங்க, வெளியூர்ல போய் தங்கி வேலை பார்க்குற மாதிரி 3 நாள் 4 நாள் இல்லை ஒரு வாரம் அப்படின்ற மாதிரி அந்த காலகட்டத்தில் இருக்கிற வரையும் தங்கி வேலை பார்க்கக்கூடிய செயலில் தாங்க ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் தாங்க உங்களுக்கு தெரிந்த ஒரு நபர் கும்பகோணத்துக்கும் தஞ்சாவூருக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியில் கரும்பு காட்டுல வந்து வேலை இருக்கு, அதனால ஒரு வாரம் தங்கி இருக்கிற மாதிரி வரும்னு சொல்லி உங்களை ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிட்ட பிறகு இவங்க யார் யார் போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 வயசுல இருக்கக்கூடிய இந்த தாசன் மற்றும் அவங்களுடைய அப்பா அம்மா கூட தாசனுடைய பெரியப்பாவும் இருக்காங்க. அந்த 4 பேர் தான் அந்த இடத்துக்கு நேரடியாக கிளம்பி போறாங்க. அப்படி அந்த இடத்துக்கு கிளம்பி போன பிறகு தாங்க தெரியுது இவங்களுடைய குடும்பம் மாதிரி இன்னும் 3-4 குடும்பங்கள் வந்து அங்கே வேலையில வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே வெளியூர்காரங்க அப்படின்றனால அவங்க தங்கக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தோட உரிமையாளர் இருக்கார் இல்லையா, அவருக்கு தெரிந்த ஒரு பள்ளிக்கூடம் வந்து கைவிடப்பட்ட நிலையில வந்து இருந்திருக்குங்க. அந்த இடத்துல தான் அவங்களை தங்க வச்சிருக்காங்க. அப்படி இவங்க கரும்பு வெட்டக்கூடிய அந்த கரும்புகளை பூரா எங்க வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்திலே ஒரு பாம்பேரின்னு சொல்ல முடியாது, தண்ணி தழும்பு தழும்ப ஒரு மிகப்பெரிய ஒரு கிணறு ஒன்று இருந்திருக்குங்க. அந்த கிணறு பக்கத்திலேயே டென்ட் கொட்டா மாதிரி ஓலை குடிசையிலே போட்டு ஒரு டென்ட் கொட்டா போட்டு வச்சிருப்பாங்க போலங்க. அந்த குடிசையில தாங்க இந்த கரும்புகளை பூரா வெட்டி அதில் அடுக்கி வைக்கிறது வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த கரும்பு காட்டோட பரப்பளவை பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர்ல பெரிய அளவுல தாங்க இருந்திருக்குது. அதனால இந்த உரிமையாளர்கிட்ட வந்து இந்த தாசனுடைய அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நாங்க பள்ளிக்கூடத்துல தங்குற மாதிரி இல்லை, இந்த டென்ட் கொட்டா இருக்குல்ல அங்கேயே நாங்க தங்கிக்கிறோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்ட அந்த உரிமையாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பள்ளிக்கூடம் வந்து பக்கத்துல தான் இருக்குது, ஒரு 3/4 கிலோமீட்டர் நடந்து போயிடலாம், நீங்க அங்கேயே தங்கிக்கோங்க, இங்க வந்து யாரும் தங்க மாட்டாங்க, மழை நேரம் வந்துருச்சுன்னா கொஞ்சம் சிக்கலா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி சொல்லியிருக்காருங்க. இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும் போல அதை வந்து முன்னாடி மறைச்சிக்கிட்டே தாங்க சொல்லிட்டு இருந்திருக்காரு. இதை கேட்ட தாசனுடைய அப்பாவும் அவங்களுடைய பெரியப்பாவும் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் பள்ளிக்கூடத்தில் தங்கிக்கிறோம்னா ஆனால் கொஞ்சம் நேரம் வந்து நாங்கள் லேட் ஆயிடுச்சு அப்படின்றோம்னா நாங்கள் இங்கேயே தங்குற மாதிரி இருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து டெய்லி குளிக்கக்கூடிய நபர்கள், அதனால நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட பேசி முடிக்கிறாங்க. இதை கேட்ட உரிமையாளர் வந்து சரி உங்களுடைய விருப்பம், ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அந்த வேலை என்னென்ன செய்யணும் அப்படின்றத அந்த வேலையில வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி இந்த கரும்பு தோட்டத்தில் வேலை சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்துக்கு பிறகு அந்த உரிமையாளர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு 2 வார காலங்கள் நீங்க இங்கேயே இருந்துக்கோங்க, உங்களுக்கு ஏற்ற சம்பளம் நான் கரெக்டாக சொன்னபடி கொடுத்துறேன் அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு தாசனுடைய அப்பாவும் அவங்களுடைய பெரியப்பாவும் வந்து சமாளிச்சுறாங்க, தாசனுடைய அம்மா உள்பட. அதன் பிறகு உங்களுடைய அந்த வேலையில இருந்து ஈடுபட்டுக்கிட்டு இருந்த பொழுது கிட்டத்தட்ட தோராயமா புதன்கிழமை ஒன்று நாள் வருதுங்க. அன்றைய கிழமை என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க மாலையில வந்து இந்த தாசனுடைய அப்பாவும் பெரியப்பாவும் டெய்லி குடிக்கக்கூடிய நபர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி அவங்க குடிக்கிறதுக்காக சரக்குலாம் வாங்கி வச்சுட்டு சைடிஷ்காக பன்றிக்கறி வறுவலை வந்து வாங்கி வச்சிருக்காங்க. அப்படி இந்த பன்றிக்கறி வறுவல் வந்து அங்கே நிறைய இடத்துல கிடைக்குமாங்க. அப்படி வாங்கி வச்சுட்டு அவங்களுடைய அப்பா அம்மா அந்த பெரியப்பா இருக்கார் இல்லையா, அவங்க எல்லாருமே சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த 5 வயசு தாசன் இருக்கார் இல்லையா, அவருக்கு அந்த பன்றிக்கறி இறைச்சி மேல கொஞ்சம் கூட நாட்டம் இல்லைங்க. அதனால அவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு இந்த தாசனுடைய அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, செகண்ட் ஷோ படத்துக்கு போகலாம், பக்கத்துல தான் ஒரு படம் தேட்டர்ல ஓடிட்டு இருக்குது, அதனால நாங்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு தாசனுடைய பெரியப்பா என்ன பண்றாருன்னா, எனக்கு படத்துக்கு வர விருப்பம் இல்லம்மா, நீங்க 2 பேரும் போயிட்டு வாங்க, நான் இங்கே பாத்துக்கிறேன், தாசன் என் கூட இருக்கட்டும் அப்படின்றாங்க. உடனே தாசனுடைய அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, என்னது சின்ன பையனை வச்சுட்டு இங்கே இருக்க போறீங்களா, அவனை பேசாம பள்ளிக்கூடத்திலே விட்டுருங்க, அங்கே போய் அவன் தூங்கிட்டு இருக்கட்டும், காலையில வந்து நம்ம கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு தாசன் என்ன பண்ணிருக்காருன்னா, இல்ல நான் பெரியப்பா கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அடம் முடிச்சிருக்காருங்க. இதை பார்த்துட்டு இருந்தா தாசனுடைய அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய பெரியப்பா கிட்ட நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு அவங்க படத்துக்கே போலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த படத்துக்காக தேட்டருக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, தாசனுடைய அப்பா அம்மா தேட்டருக்கு போன நேரத்தை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தோராயமா இரவு 9:30 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல அவங்க 2 பேரையுமே வழி அனுப்பிச்சு வச்சுட்டு தாசனுடைய பெரியப்பா மட்டும் அவங்களோட கூட இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் கையில வச்சிருந்த சரக்கு எடுத்துட்டு மீதம் உள்ளதை அடிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிருக்காருங்க. அந்த சமயத்துல தாசன் பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தவர் அரை மயக்கத்துல வந்து அப்படி தூங்கி தூங்கி விழுந்துட்டு இருந்திருக்காருங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்த அவங்களுடைய பெரியப்பா என்ன பண்றாருன்னா, நீ தூங்குடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துக்கிட்டு சரக்கு அடிக்கிறதுக்காக அந்த சைடிஸ் பன்றிக்கறி வறுவல் வாங்கி வச்சிருந்தார் இல்லையா, அதை எடுத்து பிரிச்சு ஒரு 2 எடுத்து வாயில போட்டிருக்காருங்க. அப்படி போட்டுட்டு இருக்கும்போதே இவருக்கு வந்து சின்ன அதிர்ச்சிங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவர் சாப்பிட்டுட்டு இருக்கும்பொழுதே இவரோட உட்காந்துருக்காரு இல்லையா, அவரோட முதுகுக்கு மேலேயே யாரோ ஒருவர் வந்து கல்லை கொண்டு எரியற மாதிரி தெரியுதுங்க. அது கற்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து தோட்டம் கருப்பு காடு அப்படின்றதுனால அந்த சகதியை சேருமா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மண் கட்டி தாங்க ஒரு மேல வந்து விழுகுது. என்னடா அது மண் கட்டி யாரும் நம்ம மேல போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த அப்படி உத்து பாக்குறாருங்க. அந்த எல்லா இடமும் கருகுமுன்னு இருக்கிறதுனால அவருக்கு வந்து எதுவுமே தெரியலங்க. மறுபடியும் இவர் இது ஏதோ ஒன்று மழைனா கூட தெரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு மறுபடியும் சாப்பிட ஆரம்பிக்கிறாருங்க. ஆனால் இவர் மேல 4-5 மண் கட்டிகள் வந்து திரும்ப திரும்ப விழுந்துட்டே இருந்திருக்குங்க. என்னடா அது திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு, யாரோ ஒருத்தவங்க வேணும்னே செய்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு உத்து ஒரு இடத்த உத்து பாக்குறாருங்க. அந்த இடத்துக்கிட்ட ஒரு பெரிய மரம் இருந்திருக்குங்க. அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா அது குங்கை மரமா இல்லை வந்து வேற எந்த ஒரு மரம் அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணல. அப்படி அந்த மரத்துக்கிட்ட வந்து யாரோ ஒரு நபர் வந்து நிக்கிற மாதிரி இவருக்கு வந்து நல்லா தெரியுதுங்க.
உடனே இந்த தாசனுடைய பெரியப்பா என்ன பண்றாருன்னா, யார்டா நீ ஏன் மேல வந்து கல்லை கொண்டு எரிஞ்சிட்டு இருக்கா, பக்கத்துல வந்தேன்னா உன்னை கொண்டே போட்டுருண்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஆல்ரெடி போதையில இருக்காரு இல்லையா, ஆக்ரோஷமான குரல்ல வந்து அப்படி மிரட்டுற டோனியில வந்து இவர் பேச ஆரம்பிக்கிறாருங்க. இதை கேட்டுட்டு எதிர்புறத்துல இருக்கக்கூடிய அந்த மனிதன் வந்து எதுவுமே சொல்லாம அப்படி உம்முன்னு நின்று இருக்காருங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போதே இவன் வந்து எதுவுமே சொல்ற மாதிரி தெரியல, அதனால நம்ம ஓட உட்காந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் இவர் உட்காரலாம்னு இருக்காருங்க. மறுபடியும் மறுபடியும் ஒரு உடம்பு மேல வந்து மண்கட்டி வந்து தூக்கி எரிஞ்சிருக்காங்க. அப்படி மண்கட்டி வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தாசன் மேலே வந்து விழுந்திருக்குங்க. உடனே அவர் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிட்டாருங்க. அப்படி எந்திரிச்ச பிறகு அவங்களுடைய பெரியப்பா கிட்ட பார்த்துக்கிட்டு, பெரியப்பா யாரோ மேல எறிகிறாங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாசன் வந்து ஓன் அழுக ஆரம்பிச்சிருக்காருங்க. அதுக்கு பிறகு தாசனோட பெரியப்பா என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த இடத்த மறுபடியும் உத்து பார்த்திருக்காரு. அதே இடத்துல ஏற்கனவே பார்த்திருந்தார் இல்லையா, அதே நபர் அப்படியே அந்த இடத்துல அப்படி குத்து கலாட்டம் அப்படியே நின்றுகிட்டு இருக்காருங்க. அப்படி உத்து விகாரமான பார்வையில வந்து இவர் பார்த்துட்டு இருக்காருங்க. அந்த கண்கள் எப்படி இருக்குதுன்ற காட்சி வந்து இவருடைய தாசனுடைய பெரியப்பாவுக்கு வந்து தெரியலங்க. ஆனா தாசன் பார்வைக்கு வந்து சின்ன குழந்தை இல்லையா, அதனால வந்து அப்படியே அச்சடிச்ச மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. அந்த உருவத்தோட கண்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மனித கண்கள் மாதிரி இல்லாம பூனை கண்கள் நல்ல ஒரு நேரத்துல அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு விகாரமான தோட்டத்துல வந்து தெரிஞ்சிருக்குங்க. இதை பார்த்த தாசனுக்கு வந்து அழுகை வந்துருச்சுங்க. பயத்துல யாரு என்னன்னு தெரியல, ஒருவேளை விலங்கு எது வந்துருச்சா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அழுகை சைகையோட, பெரியப்பா எனக்கு என்ன ஒன்றும் புரியல, பாருங்க பெரியப்பா யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு வந்து உடனே தாசனோட பெரியப்பா என்ன பண்றாருன்னா, அவர் இருக்கக்கூடிய இடத்தை தாண்டி ஒரு 2-3 அடி எடுத்து முன்னாடி எடுத்து வைக்கிறாருங்க. யாரா இருக்கும்னு சொல்லி உத்து பார்க்கறாருங்க. அந்த இடத்துல உத்து பார்க்கும்பொழுது தான் அவருக்கு ஒரு பேரதிர்ச்சி. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல நிக்கிற வேற யாரும் கிடையாதுங்க, ஒரு 22 வயது மதிப்பு தக்கக்கூடிய ஒரு பெண்மணி தாங்க. என்னடா அது இந்த இடத்துல ஒரு பெண்மணி நிக்கிறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சந்தேகங்க. ஒருவேளை இங்க வேலை பார்க்க வந்தவங்களா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி இவர் வந்து அவருக்குள்ளேயே மனசு கணக்கு போட்டுக்கிறாருங்க. ஆனா அந்த இடத்துல வந்து இவரை தவிர வேற யாருமே கிடையாது. தாசன் மட்டும் அவங்களோட பெரியப்பா மட்டும் தான் இருக்கிறாங்க. வேற எல்லாருமே அந்த பள்ளிக்கூடத்துக்கே தூங்குறான்னு போயிட்டாங்க. அப்படி இருந்தா இந்த இடத்துல யார் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, யாருமா நீ உனக்கு என்னமா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா அந்த பொண்ணு இவங்ககிட்ட வந்து எந்த ஒரு வார்த்தையுமே பேசவே இல்லைங்க. உடனே என்ன பண்றாருன்னா, அதை உத்து பார்த்துட்டு மறுபடியும் 2 அடி எடுத்து வைக்கிறாருங்க. 2 அடி எடுத்து வச்சு அடுத்த நிமிஷமே இவருக்கு தூக்கி வாரி போட்டு வச்சிருந்தாங்க சொல்லணும். அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவர் 2 அடி எடுத்து வச்சு அந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல நெருங்கலான்னு போனார் இல்லையா, அந்த நேரத்துல இவருக்கு எதிர்ப்புறத்துல இருந்து மறுபடியும் ஒரு ஏதோ ஒரு உருவம் அப்படி கிராஸ் ஆகிற மாதிரி தெரிஞ்சிருங்க. அந்த இடத்த உத்து பார்த்துருக்காருங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய மரம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மரத்துல இருந்து கீழே அப்படி ஒரு 7 அடியில ஒரு உருவம் அப்படி பொத்துன்னு வந்து விழுவுதுங்க. இதை பார்த்தவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்னடா இது, இப்பதான் ஒரு பெண்மணி பார்த்தோம், அதுக்குள்ள இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்க்கறாங்க. ஏன்னா அது வந்து 7 அடியில் அப்படியே ஒசந்து போய் நிக்குது. இதை பார்த்தவருக்கு ஒண்ணுமே புரியலங்க. கருகருன்னு கரி உருவமா இருக்கு. ஆனா இவங்க கையில வந்து டார்ச் லைட்டோ எதுவுமே கிடையாதுங்க. ஆனா நல்லா முழு பௌர்ணமி அப்படின்றதுனால வந்து நல்லா வெளிச்சமா வந்து தெரிஞ்சிருக்குங்க. இரண்டு பேரோட உருவமும் அப்படியே வந்து கருகருன்றது இருக்கு. அந்த பெண்மணியோட உருவம் மட்டும் நல்லா பாக்குற மாதிரி ஒரு லட்சணமான ஒரு முகம் வந்து அப்படியே அவருக்கு வந்து தத்ரூபமா தெரிஞ்சிருக்குங்க. உடனே பக்கத்துல இருந்த தாசன் என்ன பண்றாருன்னா, பெரியப்பா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பெரியப்பா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து எவ்வளவு தடுத்திருக்காருங்க. ஆனா அந்த பெரியப்பா என்ன பண்றாருன்னா, ஆல்ரெடி போதையில இருக்காரு இல்லையா, மறுபடியும் கையில வச்சிருந்த சரக்கு எடுத்து வாயில ஊத்திட்டு, நான் இருக்கேன்டா, நீ எதுக்குடா பயப்படுற, எனக்கு நல்ல வீரன் துணை இருப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய குலதெய்வம் நல்ல வீரன் தான் போலங்க. உடனே அவரை சொல்லிக்கிட்டு நான் குலச தெய்வம் வந்து கூட இருக்குது, ஆனால் எனக்கு எந்த கவலையும் கிடையாது, யார் நினைச்சு எனக்கு பயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுபடியும் மறுபடியும் முன்னாடி எடுத்து வச்சுட்டு இருக்காருங்க. அந்த சமயத்துல இந்த தாசனோட பெரியப்பா இந்த அவருடைய தாசன் கிட்ட பேசிட்டு இருந்தார் இல்லையா, பேசிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு அந்த மரத்துக்கிட்ட நெருங்கி போயிட்டாருங்க. அப்படி நெருங்கி போன அடுத்த நிமிஷமே அந்த ரெண்டு உருவமும் இருக்கு இல்லையா, அந்த இரண்டு உருவமே வந்து அப்படியே ஒவ்வொரு இடத்துக்கும் திசை மாறி போயிருக்குங்க. என்னடா அது இவங்களுக்குள்ள இருந்தது எங்க போச்சு அப்படின்னு சொல்லி இவர் போய் பாக்குறாருங்க. அந்த சமயத்துல வந்து திடீர்னு ஏதோ ஒரு மணி சத்தம் கேட்டுக்குது. என்னடா அது மணி சத்தம் கேட்குது, நல்லா கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு உத்து கவனிக்கிறாரு. ஏதோ ஒரு கோயில் மணி அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா அந்த ரெண்டு உருவம் இருக்கு இல்லையா, அதுல பெண்மணி அப்படின்ற அந்த உருவம் வந்து பக்கத்துல ஒரு கிணறு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, தண்ணீர் ததும்ப ததும்ப இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கிணறுல அப்படி டமால்னு குதிச்சிருக்குங்க. குடிச்ச அடிச்ச நிமிஷமே இந்த இன்னொரு உருவம் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா அந்த மரத்துல அப்படி சடா சடான்னு வேகமா போய் ஏறி உட்காந்துருக்குங்க. இதை பார்த்துட்டு இருந்த தாசனோட பெரியப்பாக்கு வந்து அப்படி கதி கலங்கி போய் நிக்கிறாருங்க. உடனே இதுக்கு மேல நம்ம இங்கனுக்குள்ள நிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு போதையே தெளிஞ்சிருச்சு போலங்க. பக்கத்துல அவர் தாசன் இருக்கார் இல்லையா, அவருடைய அந்த டென்ட் கொட்டா இடத்துக்கே நெருங்கி வந்துட்டாருங்க. நெருங்கி வந்துட்டு பக்கத்துல போய் உட்காந்துருக்காங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த இடத்தையே உத்து பாக்குறாங்க. ஆனா அந்த இடத்துல எந்த ஒரு காட்சியுமே தென்படல. உடனே போதையை தெரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த தாசனுடைய பெரியப்பா இன்னொரு தவறு செய்யறாருங்க. அப்படி என்ன செய்யறாருன்னா, அதான் அந்த எந்த உருவமும் நம்ம கண்ணை தென்படல, அதான் போயிடுச்சு போல, நம்ம எதுவும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்டிகரியை மறுபடியும் கையில எடுத்துக்கிட்டு அந்த மரம் இருந்துச்சு இல்லையா, அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ரெண்டு கறி எடுத்துட்டு வாயில எடுத்துட்டு ஒரு சரக்கையும் லைட்டா அவர் வாயில ஊத்திட்டு கொஞ்ச நேரம் அப்படி உட்காந்துருக்காங்க. உட்காந்து அடுத்த நிமிஷமே வந்து இவருடைய பின்னாடியே வந்து ஏதோ ஒரு கரிய உருவம் வந்து இவரோட தோள்பட்டில தட்டுற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. உடனே பேரதிர்ச்சியில வந்து அப்படியே திரும்பி பார்க்கறாருங்க. திரும்பி பார்த்தா அதே 7 அடியில இருக்கக்கூடிய அந்த உருவம் தான். இதை பார்த்த அடுத்த நிமிஷமே அப்படி பின்னக்கால் படலையில பட ஒரு இந்த டென்ட் கோட்டா இருக்கு இல்லையா, அவருடைய அந்த தாசன் இருக்கார் இல்லையா, அதே இடத்துக்கு அந்த குடிசை கிட்ட வந்து ஓடி வந்துடுறாருங்க. அப்படி ஓடி வந்ததுக்கு அப்புறம் தாசன் மற்றும் அவங்களுடைய பெரியப்பா வந்து அப்படி கண் கூட பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பெண்மணி இருந்துச்சு இல்லையா, அந்த பெண்மணியும் அந்த 7 அடியில இருக்கக்கூடிய அந்த உருவமும் அப்படியே அந்த கறியை வந்து அப்படியே பிச்சு போட்டு கொதறி போட்ட மாதிரி இப்படி தின்றுக்குங்க. இந்த காட்சியை கண் கூட பார்த்துட்டு இருந்தா தாசனோட பெரியப்பாவுக்கும் தாசனுக்குமே வந்து அப்படியே கொலையை நடுங்கி போயிடுச்சுங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா அந்த டென்ட் கோட்டாயை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேருமே கண் தெரியாம அப்படியே ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. ஓட ஆரம்பிச்சு அடுத்த நிமிஷமே என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு உருவமும் இவங்களோட அப்படியே ஃபாலோ பண்ணி அப்படியே பின்னாடி துரத்தி வர மாதிரி தெரிஞ்சுக்குங்க. உடனே திரும்பி திரும்பி பார்த்துருக்காங்க. அந்த உருவம் அப்படியே மெல்ல மெல்ல பக்கத்திலே நெருங்கி வந்திருக்குது. இதை தாண்டி நம்ம எப்படா தப்பிக்க போறோம், ஒருவேளை இது வந்து மனுஷனே கிடையாது ஆன்மா அப்படின்றது வந்து தாசனோட பெரியப்பாக்கு வந்து அப்பதாங்க தெரிஞ்சிருக்குது. இது வரைக்கும் ஒரு போதையில இருந்தார் அப்படின்றனால அந்த காட்சி எதுவுமே வந்து ஒரு வந்து முழுசா வந்து புரிஞ்சுக்கவே இல்லை. ஆனா அந்த சமயத்துல தாங்க இவருக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. ஏன்னா அந்த உருவம் வந்து டக்கு டக்குன்னு முன்னாடி வந்திருக்குங்க. உடனே இதை பார்த்து பதறி போய் ஒரு வயக்காடுக்குள்ள போய் இப்படி உளுந்து எந்திரிச்சுக்காருங்க. அப்படி உளுந்து எந்திரிச்சு அடுத்த நிமிஷமே வந்து இந்த தாசன் மட்டும் அவங்களுடைய பெரியப்பா வந்து அப்படியே நின்று பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரியான ஒரு சுருட்டு வாடை அடிச்சிருக்குங்க. என்னடா அது இந்த இடத்துல சுருட்டு வாடை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த சுத்தி முத்தி பார்த்துருக்காங்க. ஆனா அந்த இடத்துல யாருமே கிடையாது. தாசன் உள்பட அவங்களுடைய பெரியப்பா இரண்டு பேருமே அந்த இடத்துல தானே இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 அடி எடுத்து வச்சா ஒரு கேட்டு மாதிரி இருந்திருக்குங்க. அந்த கேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஐயனார் கோயில் இருந்திருக்குங்க. அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோயில் அப்படிலாம் சொல்ல முடியாது. அந்த கருமுது காடுக்காகவே அந்த உரிமையாளர் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏற்கனவே இங்கே அமானுஷம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் அந்த இடத்துல அந்த கோயிலை வந்து உருவாக்கியிருப்பாங்க போல.
அந்த கோயிலை பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க அந்த தாசனுடைய பெரியப்பாக்கும் அவன் தாசனுக்குமே கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சாங்க. உடனே 5 வயசுல இருக்கக்கூடிய அந்த தாசன் என்ன பண்றாருன்னா அப்படி கேட்டை தாண்டி கோயிலுக்குள்ளே இப்ப நுழைஞ்சிட்டாருங்க. நுழைஞ்சதை பார்த்தா தாசனுடைய பெரியப்பா என்ன பண்றாருன்னா நம்மளும் உள்ள போயிடலாம், போயிட்டா தப்பிச்சிருவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் முன்னாடி உள்ள போக அப்படி ட்ரை பண்றாருங்க. அப்படி ட்ரை பண்ண அடுத்த நிமிஷமே அந்த கேட்ல இருந்து ஒரு கால் அப்படி யாரோ தூக்கி இழுத்த மாதிரி வெளியே போய் விழுந்திருக்காருங்க. உளுந்து அடுத்த நிமிஷமே என்னடா அது நம்மளால உள்ள போக முடியல அப்படின்னு சுத்தி முத்தி பார்த்துருக்காருங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா சுருட்டு வாசமும் ஹெவியா அடிச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒரு குதிரை கணக்கக்கூடிய ஒரு சத்தம் வந்து இப்படி மிரட்டலான தோணியில வந்து கேட்டிருக்குங்க. என்னடா இந்த கரும்பு காட்டுக்குள்ள யாருக்கு போறா அப்படின்னு சொல்லிட்டு உத்து இப்படி பாக்குறாருங்க. தாசன் உள்பட அவரும் உத்து பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு குதிரையில வந்து ஒரு நபர் வந்து உட்கார்ந்துருக்காருங்க. அந்த நபரை பத்தி சொல்லணும் அப்படின்னா கட்டுக்கோப்பான உடலமைப்போட ஒரு முறுக்கு மீசையோட ஒரு முதியவர் தாங்க உட்கார்ந்துருக்காரு. அவரை பாத்தீங்கன்னாவே ஒரு பலமான ஒரு நபர் அப்படின்ற மாதிரி தாங்க தெரியும். தலப்பாக்கட்டோட உட்கார்ந்துருக்காரு. ஆக்ரோஷமான முகத்தோட்டத்தோட அந்த உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த நபரை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த தாசன் இருக்காரு இல்லையா, 5 வயசுல இருக்கக்கூடிய நபர், அவர் வந்து அப்படியே மயக்கம் போட்டே விழுந்துட்டாருங்க. இதை பார்த்துட்டு இருந்தா தாசனுடைய பெரியப்பா என்ன பண்றாருன்னா எதுவுமே பேசாம அப்படி பக்க பக்கன்னு முடிச்சிருக்காருங்க. முடிச்ச அடுத்த நிமிஷம் தாங்க இவருக்கு என்னாச்சுன்னே தெரியலங்க. இவர் யாரோ அடிச்சு போட்ட மாதிரி அப்படியே கீழே போய் சுருண்டு போய் விழுந்திருக்காருங்க. அப்படி விழுந்த அடுத்த நிமிஷம் என்னாச்சுன்னு தெரியலங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவர் வந்து மயக்கம் போட்டார் போல. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய தாசனுடைய அப்பா அம்மா தேட்டருக்கு போயிருந்தாங்களே படத்துக்கு. அப்படி படத்துக்கு போனாங்க, மறுபடியும் இதே இடத்துக்கே வந்துட்டாங்க. அப்படி வந்தவங்க டென்ட் கொட்டாய்க்குள்ள போய் தேடி இருக்காங்க. அந்த குடிசையில வந்து யாருமே இல்லை. இதை பார்த்து அவங்களுக்கு சந்தேகமா வந்துருச்சுங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா அந்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த காட்டுல பூரா நல்லா தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேட ஆரம்பிச்ச பிறகு ஒரு சேரும் ஜகதியமா வந்து தாசனுடைய பெரியப்பா வந்து ஒரு இடத்துல வந்து மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. அது கோயில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல தானே விழுந்தாரு. ஆனா அந்த இடத்துல இல்லாம வேற ஒரு இடத்துல விழுந்து கிடக்குறாருங்க. உடனே டக்குன்னு முடிச்சவர் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி என்னாச்சு என்ன நடந்துச்சு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு இருக்காருங்க. உடனே என்னையா சொல்ற, உன்னை நம்பிதானே சின்ன பையனை விட்டுட்டு போனோம், நீ எப்படி வந்து விழுந்து கிடக்குற, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்ட அடுத்த நிமிஷம் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா உடனே தாசனோட பெரியப்பா என்ன சொல்றாருன்னா எனக்கு இப்பதான் ஞாபகமே வருது, எங்களை வந்து யாரோ பயமுறுத்துற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் நாங்க ஓடணும். ஓடினதுக்கப்புறம் நாங்க வந்து ஏதோ ஒண்ணு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல, கீழே விழுந்ததுதான் ஞாபகம் இருக்குது, அந்த ஐயனார் கோயில் கிட்ட போனோம்னா நமக்கு கரெக்டா பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. உடனே தாசனுடைய அப்பாவும் அம்மாவும் என்ன பண்றாங்கன்னா நீ முதல்ல வாயா, உன்னை நம்பி விட்டுட்டு போனது எங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு அவர் வந்து கையில பிடிச்சிக்கிட்டு இப்படி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அவங்க யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத பேரதிர்ச்சி உண்டாகக்கூடிய மறுபடியும் ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இவங்க 3 பேரும் நடந்து போயிருக்காங்க இல்லையா தாசனை தேடி. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது பின்னாடி இருந்துட்டு யாரோ ஒரு பெண்மையான குரல் வந்து இப்படி நல்லா ஒரு மெல்லிதான ஒரு குரலை வந்து கேட்குதுங்க. மாமா ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்குங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா இந்த நேரத்துல யார் இப்படி பொண்ணு கூப்பிட போறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாசனுடைய அம்மா வந்து இப்படி திரும்பி பார்த்துருக்காங்க. அடுத்த நிமிஷம் தாசனோட பெரியப்பா என்ன சொல்றாருன்னா இதை யாரையும் நம்பாதீங்க, இங்க ஏதோ வேற என்னமோ நடந்துட்டு இருக்குது, இந்த இடத்தோட உரிமையாளர் நம்ம கிட்ட எதுவுமே சொல்லல, சொல்லியிருந்தா நம்ம இங்க இருந்திருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஓன் அழுகுறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா அதெல்லாம் நீனா எதுவும் உளராதையா, இந்த இடத்துல என்ன நடக்க போகுது, பக்கத்துலேயே கோயில் வேற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு அவர் வந்து மறுபடியும் கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி இவங்க நிற்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு 150 மீட்டர் வந்து ஒரு இந்த கிணறு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த இடத்துல இவங்க வாழ்நாளில் நினைச்சு கூட பார்க்க முடியாத காட்சி இவங்க கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இப்படி நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது யாரோ ஒரு நபர் வந்து விசில் அடிக்கக்கூடிய ஒரு சத்தம் கேட்குதுங்க.
என்னடா அது இந்த இடத்துல சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த இடத்த வந்து திரும்பி பார்த்துருக்காங்க. தாசனோட பெரியப்பா வந்து திரும்பி பார்க்காதீங்கன்னு எவ்வளோ சொல்லியிருக்காரு. ஆனா யாருமே கேட்காம அந்த இடத்துல வந்து ஏன்னா அவங்களுடைய பையன் வந்து தொலைஞ்சு போயிட்டாரு, ஒருவேளை அங்க கூட இருக்கலாமே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அந்த இடத்துல வந்து திரும்பி பார்க்குறாங்க. அப்படி திரும்பி பார்த்தா அவங்களுக்கு அப்படியே கொலையே நடுங்கி போயிருச்சுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு தண்ணி தழும்ப தழும்ப கிடக்கக்கூடிய அந்த கிணறு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கிணறுல யாரோ இப்படி நல்லா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குளிக்கிற மாதிரி இப்படி டம்மு டம்முன்னு சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்குங்க. என்னடா அது சத்தம் நல்லா பலமா கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கோயிலுக்கு போகக்கூடிய பாதையில தாண்டி மறுபடியும் இவங்க அந்த குடிசை இருந்துச்சு இல்லையா, அந்த இடத்துக்கிட்டே நெருங்கி வராங்கங்க. உடனே தாசனுடைய பெரியப்பா என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் நம்பாதீங்க, உங்க பையன் வந்து அங்கதான் கிடக்குறான், இங்க கிடையாது, இங்க ஏதோ ஒரு ஆன்மா வந்து இங்க இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, பயமா இருக்குது, வேணாம் அப்படின்னு இருக்காருங்க. ஆனா அவங்க எதையுமே கேட்காம மறுபடியும் அந்த இடத்துக்கிட்டே நெருங்கி போய் பார்த்துருக்காங்க. நெருங்கி போய் பார்த்தா தான் உங்களுக்கு அந்த காட்சியை தெரிஞ்சிருக்கு. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிணறு கிட்ட வந்து ஒரு 7 அடியில இருக்கக்கூடிய அந்த ஒரு கருகிய உருவம் இருந்துச்சு இல்லையா, அந்த உருவம் அப்படியே ஓன் அப்படி நின்று இருக்குங்க. நின்று இவங்களை அப்படியே விகாரமா உத்து பார்த்துட்டு இருக்குங்க. அப்படி பார்த்துட்டு இருக்க அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா அவர் அந்த 7 அடி உருவம் இருக்கு இல்லையா, அந்த உருவத்தோட கழுத்துக்கு மேலே ஒரு பெண்மணி உட்கார்ந்திருக்க மாதிரி ஒரு காட்சி தெரியுதுங்க. என்னடா அது இவ்வளவு விகாரமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அப்படியே பயத்துல வந்து என்ன பண்றேன்னே தெரியல. உடனே உங்களுடைய குலதெய்வமான நல்ல வீரன் இருக்கார் இல்லையா, ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, நல்ல வீரன் உங்களுடைய குலதெய்வம் உண்டு, அந்த தெய்வத்தை வேண்ட ஆரம்பிச்சதுக்கு பிறகு உங்களுடைய அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா தனியா ஆரம்பிச்சிருக்குங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, நம்ம இங்க இருக்கக்கூடாது, நம்ம வந்து அந்த ஐயனார் கோயில்கிட்டே நெருங்கி போயிருவோம், அங்கதான் நம்ம பையன் இருக்க வாய்ப்பு இருக்குது, இந்த ஆன்மாக்கள் நம்மளை திசை திருப்ப பார்க்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள எல்லாமே பேசி முடிவெடுத்துட்டு அந்த உருவம் இருக்கக்கூடிய அந்த திசையை வந்து பார்க்காமலே அப்படி நடந்து போயிருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட சத்தம் வந்து கேட்டிருக்குங்க வினோதமான முறையில. அப்படி மர்மமான முறையில பல சத்தம் கேட்டாலுமே இவங்க வந்து அதை எதுவுமே கண்டுக்கிற மாதிரி இல்லைங்க. அப்படி கண்டுக்காம நடந்து போயிருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு பெண்மணி வந்து யாரோ அடிச்சு கொடுமைப்படுத்தினா எப்படி சத்தம் கேட்கும், அந்த மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. இந்த நிகழ்வெல்லாம் தாண்டி நம்ம ஐயனார் கோயில்கிட்டே நெருங்கி போயிடுவோம்னு சொல்லிட்டு அந்த கோயில் வாசல்கிட்டே நெருங்கி போயிட்டாங்க. அப்படி நெருங்கி போனதுக்கு பிறகு அந்த தாசனுடைய பெரியப்பா இருக்காரு இல்லையா, அவர் நான் உள்ள வரமாட்டேன், எனக்கு வந்தா யாரோ என்னை அடிக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயந்துட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டாருங்க. அதுக்கு பிறகு அவங்க எல்லாமே பக்கத்துல போய் நெருங்கி போய் பார்க்கறாங்க. இந்த தாசன் இருக்காரு இல்லையா, அவர் வேற எங்கேயும் கிடையாதுங்க, ஐயனார் கோயிலோட அவர் காலடியில் வாசல்ல இருந்து இந்த டிக்கியில கடந்திருக்காருங்க. என்னடா அது இங்கனுக்குள்ள மயக்கம் போட்டு கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போயிட்டு அவர் அந்த ஐயனார் காலு கீழே இருக்காரு இல்லையா தாசன், அவரை எழுப்பி என்னடா ஆச்சு, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆறுதலாக பேசுறாங்க. அதுக்கு பிறகு அந்த 5 வயசுல இருக்கக்கூடிய அந்த தாசனுக்கு வந்து அப்போ பெருசாக எதுவும் தெரியாது இல்லையா, அதனால ஒன்றும் இல்லாமல் எனக்கு எதுவும் தெரில, நான் அங்கிட்டு தான் விழுந்து கிடந்தேன், நான் எப்படி இங்கே வந்து அப்படின்னு தெரிலன்ட்டு அவருடைய அந்த மழலை குரலில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பையனையும் கூப்பிட்டுக்கிட்டு உங்களுடைய பெரியப்பாவையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஐயனார் கோயில் வாசலுக்கு முன்னாடி இந்த கேட்டு இருக்கு இல்லையா, அந்த கேட்டுக்கிட்டே உட்காந்துட்டாங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகு அந்த கரும்பு காட்டோட உரிமையாளர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்டே போயிட்டாங்க. அப்படி போன பிறகு அந்த கரும்பு காட்டோட உரிமையாளர்கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அப்படி சொன்னது பிறகு அந்த கரும்பு காட்டோட உரிமையாளர் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களை யாரும் இங்க வந்து சரக்கு அடிக்கிறது தப்பு, நீங்க வந்து பண்டிக்கறியை வேற சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரெண்டு முனிஞ்சு தாங்க பேசியிருக்காரு. உடனே இங்க என்ன நடந்துச்சு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னது பிறகு நீங்க முதல்ல வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க, அதுக்கு பிறகு நம்ம எதை வேணாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயனார் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலுக்கிட்டே மறுபடியும் இவங்களை எல்லாத்தையுமே கூட்டிட்டு போயிட்டாங்க. இவங்க மட்டும் இல்லாம அந்த கரும்பு வேலை பார்க்கக்கூடிய இந்த 2 3 4 குடும்பங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ஒண்ணா சேர்ந்து போறாங்க. அப்படி போன பிறகு அந்த ஐயனார் கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரிக்கு வந்து அருள் வந்துருச்சுங்க. அருள் வந்து அடுத்த நிமிஷமே என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாசனுடைய பெரியப்பா இருக்காரு இல்லையா, அவரை பக்கத்துல பிடிச்சிக்கிட்டு ஓங்கி சப்பு சப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சாருங்க. அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு தைரியம் தான் என்னோட இடத்துக்கே வந்துட்டு நீ வந்து பன்றிக்கறியை சாப்பிட்டுட்டு வந்திருப்ப, உன்னை நான் அப்பயே உன்னை கொன்றிருப்பேன், அந்த சின்ன சிறுசுக்காக தான் உன்னை விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மிரட்டலான தோணியில பேசியிருக்காங்க. உடனே அந்த தாசனுடைய பெரியப்பா என்ன பண்றாருன்னா, என்னை மனுஷங்க சாமி நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஓன் அழுதுருக்காருங்க. அதுக்கு பிறகு சுற்றி இருக்கக்கூடிய இந்த நபர்கள் பூராமே வந்து இவங்களுடைய குடும்பம் வந்து கஷ்டப்பட்டு இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க தான் காப்பாற்றணும் சாமி, நீங்க கைவிட்டக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த ஐயனார் வந்து அருள் வாக்கு மாதிரி சொல்லி இனிமேல் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் இருக்கேன்டா உங்க கூட இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி உங்க எல்லாட்டையும் சொல்லி முடிச்சுட்டு கையில் இருக்க விபூதி எடுத்துட்டு எலுமிச்சம்பழம் கனியெல்லாம் கொடுத்துட்டு அவர் வந்து சாந்தமாக இருக்காருங்க. அதுக்கு பிறகு இவங்க அந்த ஐயனார் கோயிலை தாண்டி அந்த தாசனுடைய பெரியப்பா மற்றும் உங்க குடும்பத்தார்கள் பூரா பக்கத்தில் அந்த இன்னொரு இந்த குடிசை இருந்துச்சு இல்லையா, டென்ட் கொட்டா, அந்த இடத்துக்கே வந்துட்டாங்க. அப்படி வந்த பிறகு தாசனுடைய அப்பா அம்மா வந்து அந்த கரும்பு காட்டோட உரிமையாளர்கிட்ட வந்து நடந்த எந்த விஷயத்தையுமா இருந்தாலும் மறைச்சிக்காம சொல்லிருங்க, சொன்னாதான் எங்களுக்கு தெரியும், இல்லைன்னா மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் கேட்குறோம்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு தாங்க அந்த கரும்பு காட்டோட உரிமையாளரே வந்து இந்த விஷயத்தையே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்படி என்ன சொல்றாருன்னா, உடனே இதை கேட்ட கரும்பு காட்டோட உரிமையாளர் என்ன சொல்றாருன்னா, அது ஒண்ணும் இல்லைங்க, அந்த குடிசை அமைஞ்சிருக்குல்ல, அந்த குடிசையில இருந்து ஒரு பெரிய மரம் ஒன்று பக்கத்துல இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மரத்துல வந்து ஒரு துஷ்டமுனி குடி இருக்காங்க. அந்த துஷ்டமுனி இருக்கு அப்படின்றனாலவே இங்க வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து மாலையிலேயே அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து நள்ளிரவு நேரத்தில் அந்த பள்ளிக்கூடத்துல போய் தங்குறது வழக்கங்க. அதனால யாருமே இங்க வந்து இங்க தங்குறது கிடையாது. யாராவது அந்த இடத்துல அசுத்தம் பண்ணாலோ இல்ல தீய செயல்களில் ஈடுபட்டாலோ அந்த துஷ்டமுனி சும்மா விடாது, ஏதாவது ஒரு பெரிய ஒரு பக்க விளைவை வந்து ஏற்படுத்திடும். நாங்கள் ஏதாவது இறைச்சி சாப்பிட்றோம் அப்படின்னாலுமே அதுக்கு முதல்ல நாங்கள் வந்து படையெல்லாம் வச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். நீங்கள் பன்றி இறைச்சியை போய் அங்கே போய் நீங்கள் வந்து அசுத்தம் பண்ணாதனால தான் உங்களை வந்து இந்த மாதிரி செயலை வந்து உங்களுக்கு மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு இருக்காருங்க. இந்த கரும்பு காட்டோட உரிமையாளர் சொன்ன பிறகு மறுபடியும் உங்களுக்கு தாசனுடைய அப்பா அம்மா உங்களோட பெரியப்பாக்கு வந்து சந்தேகங்க. அப்படி என்ன சந்தேகம் பார்த்தீங்கன்னா, இந்த துஷ்டமணி இருக்கு அப்படின்னா இன்னொரு பெண்மணி சத்தம் கடிச்சு அடிச்சு குடும்பப்படுத்துற மாதிரி ஒரு ஓங்காரமா ஒரு குரல் கடிச்சு இல்லையா, அந்த குரல் கடிச்சு அந்த கரிய உருவம் இருந்துச்சு, அந்த கரிய உருவம் யாரு அப்படின்ற மாதிரி சந்தேகம் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. உடனே இந்த கரும்பு தோட்டத்தோட உரிமையாளர் வந்து தயங்கி தயங்கி சொல்லியிருக்காருங்க, அது ஒண்ணும் இல்லை அது ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சாதாரணமாக சமாளிச்சிருக்காரு. உடனே அவங்க வந்து விடவே இல்லைங்க, நீங்க சொன்னாதான் நாங்கள் வந்து இங்கே வேலையில ஈடுபடுவோம், இல்லைன்னா நாங்கள் கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்ட அந்த கரும்பு தோட்டத்தோட உரிமையாளர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தோட்டத்தில் வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து வெளியூர்ல இருந்து வந்து வேலை பார்ப்பாங்க போலங்க. அவங்கள வந்து துஷ்ட நபர்கள் இருப்பாங்க இல்லையா, சமூக விரோதிகள், அந்த மாதிரி நபர்கள் வந்து இதே இடத்துல இருந்து கெடுத்து சீரழிச்சு அந்த கிணத்துல வந்து தூக்கி போட்டு கொண்டுட்டாங்க போலங்க. அதன் பிறகு இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் பிறகு இந்த பெண்மணி இறந்துருச்சு அப்படின்றதே தெரியலையாங்க. ஏன்னா வந்து அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா இல்லாத அனாதை பொண்ணு தாங்க, அதனால ஆட்களோட தான் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் காணல அப்படின்றனால வந்து இந்த கூட வேலை இருக்காங்க இல்லையா, யார் கூட ஓடி போயிருக்கோம் அப்படின்ற மாதிரி தாங்க சந்தேகப்பட்டுட்டு யாருமே தேடாம இருந்திருக்காங்க. ஆனா கெட்ட வாட துர்நாற்றம் விசாரிச்சதுக்கு பிறகுதாங்க இந்த சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அந்த கிணத்துக்கிட்டே நெருங்கி போய் பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணோட சடலை வந்து கல்லை கட்டி உள்ள வந்து இறக்கி விட்டுருப்பாங்க போல. கஷ்டப்பட்டு அதை வெளியே எடுத்து அந்த சடலத்தை வந்து காவல்துறையில வந்து வழக்கு பதிவு பண்ணி அந்த பொண்ணை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இறுதி சடங்கை முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்த பிறகுதான் இந்த இடத்துல வந்து கிணறுல வந்து யாரோ ஒரு பெண்மணி இருக்கிற மாதிரியோ நிறைய பேர் வந்து பார்த்த மாதிரியோ வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த இடத்துல வந்து வேலைக்கு யாருமே அதிகமாக வரமாட்டாங்க. அப்படி ஆட்கள் வரலைன்னா என்னுடைய வேலையில வந்து நான் என்ன செஞ்சு முடிக்க முடியாது. அதனால தான் நான் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரை இருக்க, இங்கே நைட் நேரத்தில் வந்து தங்க வேணாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து அட்வைஸாக சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா சின்ன பையனை வேற வச்சிருக்கீங்க, பயந்துறீங்க அப்படின்றனால தான் நான் சொல்லவே இல்லை, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க அப்படின்றாருங்க. இதை கேட்டு தாசனுடைய அப்பா, அவங்களோட பெரியப்பா, அவங்களுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, நல்ல வேளை எப்பயாவது சொன்னீங்களே, நாங்கள் பண்ணது பெரிய தப்பு தான், இறைச்சியை போய் சாப்பிட்டுட்டு இப்படி இது மாதிரி தப்பு பண்ணது வந்து மிகப்பெரிய தப்பு, ஐயனாரே எங்களை வந்து மிரட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப அமைதியாக பேசியிருக்காங்க. அதற்கு பிறகு அந்த தோட்டத்தோட உரிமையாளர் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காங்க, ஒன்றுமே உங்களுக்கு ஐயனாரே காவலாக இருப்பார் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே ஆறுதல் பண்ணிட்டு இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி முடிச்சுட்டாருங்க அந்த தோட்டத்தோட உரிமையாளர். அப்படி உரிமையாளர் சொன்ன பிறகு உங்களுடைய தாசனோட அப்பா அம்மா அவங்களுடைய பெரியப்பா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ தயங்கிட்டே தான் இருந்திருக்காரு. உடனே அந்த தோட்டத்தோட உரிமையாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, ஐயனாரே உங்களுக்கு காவலாக இருப்பார், அதுக்காக இந்த இடத்துல நான் ஐயனார் கோயிலே வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கோம், யாருக்குமே இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, நீங்கள் எந்த தவறு செய்யாத வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் தைரியமாக இருக்கலாம், நீங்கள் நள்ளிரவு நேரத்தில் வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து அது பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போய் தங்கிக்கோங்க, இங்கே வந்து தங்க வேணாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து அட்வைஸாக சொல்லி முடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு எந்த ஒரு ஆன்மாவாலேயோ இல்லை அந்த துஷ்டமுனியாலே எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டது இல்லைங்க. அதே மாதிரி இவங்க நினச்ச மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரங்கள் வந்து அதே இடத்துல வந்து வேலை வந்து முடிச்சுட்டு இவங்களுடைய சொந்த ஊரான பண்ருட்டிக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 1998ஆம் காலகட்டத்தில் எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் நடந்திருப்பது இது நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் என்னுடைய கண்களாலே நேரடியாக தத்துருவமாக ஐயனாரை வந்து நான் பார்த்தது மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக தான் நான் நினைக்கிறேன். அந்த ஆன்மாக்கும் இந்த துஷ்டமுனிக்கும் வந்து நான் நன்றி தான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய ஐயனாரை வந்து நான் கண்கூடா பார்த்தது வந்து நிறைய பேர் வந்து நம்பவே இல்லை. ஆனால் நான் பார்த்தது வந்து அந்த கண் காட்சி வந்து இன்னும் என் கண்ணை விட்டு மறையவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மின்னஞ்சலை முழுமையாக அனுப்பி முடிச்சிருக்காங்க. இந்த மின்னஞ்சலை அனுப்பிய தாசனுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறாங்க. மீண்டும் இது போன்ற தரமான சுவாரஸ்யமான த்ரில்லான நிகழ்வுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை அப்சர்.